பெண் போலீசிடம் அத்துமீறிய ராஜேஷ் தாஸை துரத்தும் சிபிசிஐடி, மாஜி டிஜிபிக்கு காப்பும் களியும் ரெடி. அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கும்போது நான் தான் என்று ஒரு மமதை வரும். அது மனிதனுடைய இயல்பு. ஆனால் அதை தலைக்கு ஏத்திக்க கூடாது. இல்லையென்றால் தினவெடுத்து நடந்து ராஜேஷ் தாஸ் போல் போலீசுக்கு பயந்த போலீசாக ஓடி ஒளிய வேண்டும் என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். என்ன விவகாரம் என்பதை விரிவாக பார்க்கலாம். முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி டெல்டா மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் செய்தபோது அவரின் பாதுகாப்பு பணிக்காக சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் அங்கு சென்றிருந்தார். அப்போது டெல்டா மாவட்டத்தில் பணியாற்றிய பெண் எஸ்பி ஒருவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக ராஜேஷ் தாஸ் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து பெண் எஸ்பி கொடுத்த புகாரை அடுத்து ராஜேஷ் தாஸ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதோடு அவர் சஸ்பெண்டும் செய்யப்பட்டார். இந்த வழக்கு விசாரணை விழுப்புரம் தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. வழக்கில் ராஜேஷ் தாஸுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும், அவருக்கு உதவிய அப்போதைய செங்கல்பட்டு மாவட்ட போலீஸ் எஸ்பி கண்ணனுக்கு 500 ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி தீர்ப்பு வழங்கினார். பின்னர் விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றமும் அந்த தீர்ப்பை உறுதி செய்தது. இதையடுத்து ராஜேஷ் தாஸ் தனக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வைக்க வேண்டும், சரணடைவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி எம். தண்டபாணி, காவல்துறையினர் குடிமக்களுக்கு உதாரணமாக இருக்க வேண்டும். ஆனால் ராஜேஷ் தாஸ் காவல்துறையின் கண்ணியத்தை குலைக்கும் வகையில் செயல்பட்டிருக்கிறார். இதன் காரணமாக அவருக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வைக்க முடியாது என கூறி மனுவை தள்ளுபடி செய்தார். இந்த தீர்ப்புக்காகத்தான் சிபிசிஐடி போலீசார் காத்திருந்தனர். இதையடுத்து ராஜேஷ் தாஸை கைது செய்ய சிபிசிஐடி போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். இதுபற்றி பேசும் விவரம் அறிந்தோர், ராஜேஷ் தாஸின் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுவிட்டது. ராஜேஷ் தாஸிற்கு தண்டனை உறுதி என அறிவிக்கப்பட்டதும் அவரை பிடிக்க தனிப்படைகள் அமைக்கப்பட்டு வட மாநிலங்களுக்கு போலீசார் சென்றனர். ஆனால் அதற்குள் ராஜேஷ் தாஸ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இப்படி ஒரு மனுவை தாக்கல் செய்துவிட்டதால் அவரை கைது செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டது. தற்போது ராஜேஷ் தாஸின் மனு தள்ளுபடி செய்யப்பட்டதால் மீண்டும் அவரை கைது செய்ய தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. ராஜேஷ் தாஸ் எங்கு இருக்கிறார் என்று தனிப்படை போலீசார் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேடுதல் வேட்டை தீவிரமடைந்திருப்பதால் ராஜேஷ் தாஸ் நீதிமன்றத்தில் சரணடையலாம் என எதிர்பார்க்கிறோம். அவர் நீதிமன்றத்தில் சரணடையாத பட்சத்தில் தலைமறைவாக இருந்தால் நிச்சயம் கைது செய்வார்கள். அதே நேரத்தில் ராஜேஷ் தாஸ் உச்சநீதிமன்றத்திலும் மேல்முறையீடு செய்ய வாய்ப்புள்ளது. அதையும் கண்காணித்து வருகிறார்கள். ராஜேஷ் தாஸ் வழக்கு குறித்த சட்ட நிபுணர்களுடனும் காவல்துறை உயரதிகாரிகளுடனும் தீவிரமாக ஆலோசித்து வருகிறார்கள் சிபிசிஐடி போலீசார் என்கிறார்கள். ராஜேஷ் தாஸின் கைதானது அடாவடி போலீசுக்கு ஒரு அதிரடி எச்சரிக்கையாக அமையும். பாஜகவுக்கும் வெட்கமில்லை, பாமகவுக்கு வெட்கமே இல்லை. பின்னி எடுக்கும் பிரகாஷ் ராஜ். மோடிக்கு எதிரான தென்னிந்திய நடிகர்களில் மிக உக்கிரமானவர் பிரகாஷ் ராஜ். ஜஸ்ட் ஆஸ்கிங் எனும் ஹேஷ்டேகை போட்டுக்கொண்டு பாஜக அரசு மற்றும் மோடியின் நிர்வாகத்துக்கு எதிராக மனுஷன் பொங்கி எழுவது வாடிக்கை. இதற்கு பதிலடியாக பாஜக பேசுகிறதோ இல்லையோ, மோடி ஆதரவு நெட்டிசன்கள் அவரை கிழி கிழி என கிழிப்பது வாடிக்கை. ஆனால் கடந்த சில நாட்களாக ஜஸ்ட் ஆஸ்கிங் என்பதை விட்டுவிட்டு மோடியை நேரடியாக மன்னர் என போட்டு தாக்க துவக்கியுள்ளார் பிரகாஷ் ராஜ். நடப்பது சர்வாதிகார ஆட்சி, நடத்துபவர் மன்னர் என்று விளாசி தள்ளிக் கொண்டிருக்கிறார்.